விடியல் ஒலி நேயர்களுக்கு வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு, இன்னைக்கு தான் ஒரு பதிவு போடுறேன். எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்ற நம்பிக்கையோடு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான பதிவு தாங்க பார்க்க போகிறோம். நாட்டில் வந்து பாவம் அப்படின்னு சொல்கிறது வந்து இந்த உலகத்தில் ஒரு 3 விஷயம் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு 2 வந்து இப்போ பண்ணுறது வந்து ரொம்ப கம்மியான மக்கள் தான் பண்ணுவாங்க. மூணாவது விஷயந்தான் எல்லாருமே வந்து இது தப்புன்றது கேட்டகரியிலே வராத மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்றத பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு சொல்லணுன்னா பெற்றவங்கள கைவிடக்கூடாது, அப்பா அம்மாவை கைவிட்டுறக்கூடாது அப்படின்றது. அது இப்போ ரெண்டாவது வந்து சொன்னீங்கன்னா பிற உயிரினத்தை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது. இந்த உலகில் உள்ள கடவுள் படைத்த அனைத்து உயிர்களுமே அது அதுக்கு முக்கியம் வாய்ந்தது தான். அதனால் வந்து எந்த ஒரு உயிரினத்தையும் நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்றது. இது ரெண்டை வந்து கொஞ்சம் மனசாட்சி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இதை பண்ண மாட்டாங்க. ஐயோ இது வந்து நமக்கு பாவத்தை சேர்த்துரும், நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம சந்ததிக்கு வந்து பாவம் சேர்ந்துரும் அப்படின்ற பயம் இருக்கும். ஆனால் மூணாவது ஒரு விஷயம் சொல்ல போகிற பாருங்க, அது வந்து அதை பற்றின கவலையே இல்லை யாருக்குமே. ஏன்னு கேட்டிங்கன்னா அதை வந்து தப்புன்ற கேட்டகரியிலே கொண்டு போகாத மாதிரி தான் எல்லாருமே இருக்காங்க. அது என்ன அப்படின்னா வார்த்தைகளால் துவம்சம் பண்ணுறது எல்லாரையும். எனக்கு சின்னதாக ஒரு டென்ஷன் வந்துருச்சு, எனக்கு மனசில் வேறு ஏதோ ஒரு கஷ்டம் அப்படின்னா போதும், எதிர்க்க இருக்கிறவங்க அதிகாரத்தில் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறவங்களோ, பண வசதியில் கம்மியாக இருக்கிறவங்களோ, யாராவது இல்லை தனக்கு அடக்கமாக இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு உறவையோ போட்டு குத்தி கண்ணா பின்னான்னு கிழிக்க வேண்டியது வார்த்தையால். அதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் கழித்து போயிட்டு அவங்கக்கிட்ட வந்து சொல்ல வேண்டியது, எனக்கு ஏதோ ஒரு டென்ஷன் அதனால தான் பேசிட்டேன், உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் வந்து இதெல்லாம் வந்து வேணும்னுலாம் பேசலை, நான் பேசிட்டதெல்லாம் அப்போவே மறந்துட்டேன், நீயும் மறந்துடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க. ஆனால் இது எவ்வளோ ஒரு பெரிய பாவம். இது வந்து எல்லாருமே பொதுவாக பண்ணுறாங்க. ஏன்னா மனித உயிர்கள் ஒவ்வொருத்தவங்களையுமே ஒரு கெட்டவன் உள்ளே இருக்கான். வெளியில் நம்ம காமிச்சிக்கிறது வந்து நம்ம நல்லவங்களா காமிச்சிக்கிறதுக்கு நிறைய விஷயங்களை வந்து நம்ம வெளியில் காமிக்கிறோம். ஆனால் உள்ளன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பேட்மேன் ஒருத்தன் இருந்துக்கிட்டே தான் இருப்பான். அது சான்ஸ் வரும்போதெல்லாம் வெளியில் வந்துடும். அது இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கொஞ்சம் கம்மியாக இருந்தது. இப்போ வந்து என்ன ஏதுன்னே தெரியாமல் எல்லாமே நான் தான் ராஜா அப்படின்ற லெவலுக்கு வார்த்தை யாருமே சொல்லுவாங்கல்ல, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுக்காக அப்படின்னா தீக்காயத்தை ஏற்படுத்தி நம்ம ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்தினா கூட அது ஆறிடும். ஆனால் வார்த்தையால் நம்ம ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்தினோம்னா அது ஆறவே ஆறாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், அந்த வார்த்தைகள் எல்லாமே காற்றுல அலைஞ்சிக்கிட்டே இருக்கும், அவங்க மனசுக்குள்ளே அது இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் என்னதான் அழுது மன்னிப்பு கேட்டால் கூட அது போகாது. அவங்க அதனால் அது ஏற்படுத்தின வலி வந்து அவங்கள விட்டு போகவே போகாது, என்றைக்கும் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்க ஏதாவது மனசு சோர்ந்து போகும்போது இந்த வார்த்தைகள் எல்லாமே அவங்கள சுற்றி நின்று பெருசாக கஷ்டப்படுத்தும் அவங்கள. அந்த கஷ்டம் அவங்க எவ்வளோ கஷ்டம் அனுபவிக்கிறாங்களோ அது எல்லாருமே அதை யார் ஏற்படுத்துகிறாங்களோ அது வந்து அவங்களுக்கு கர்ம வினையாகவும் பாவமாகவும் தான் போய் சேரும். இதை வந்து நம்ம முருகா எல்லாருமே எதுவாக இருந்தாலும் முருகா அப்படின்னு சொல்லிட்டு போய் விழுந்துடுறோம். இப்போ அதுவும் இப்போல்லாம் வந்து என்ன ட்ரெண்டுன்னா, முருகா கிட்ட அழுது மனசார வேண்டினால் அவர் கொடுத்துருவாரு, கொடுப்பார் தான். ஆனால் வந்து அவர் வந்து தனி கோர்ட்டு வச்சுருக்கார். ஆராய்ச்சி பண்ணி இவங்களுக்கு இந்தந்த தண்டனை அப்படின்றத கொடுப்பாங்க. என்ன ஒன்றுன்னா, அவங்க அவங்க பெற்றோர்களோட பூர்வ புண்ணிய பலனை வச்சு இவங்களுக்கு தண்டனை இப்போ கிடைக்குமா இல்லை பொறுமையாக கிடைக்குமா அப்படின்றது ஒன்று தான் வந்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். அதனால் முக்கியமான ஒரு இந்த சொசைட்டியில் திருந்த வேண்டியது அப்படின்னா, அடுத்தவங்களுக்கு நீங்கள் யாருக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க, உதவி பண்ணுறீங்க, உங்ககிட்ட உங்களால் முடிஞ்சாதான் உதவி பண்ண முடியும். முடிஞ்சதை பண்ணுங்க. ஆனால் வந்து இதெல்லாம் வந்து ஒரு இதுவே ஒரு விஷயமே இல்லை. நீங்கள் வந்து யாரையும் கஷ்டப்படுத்தாமல் அவங்களுக்கு மதிப்பு கொடுத்து, யாராக இருந்தாலும் அவங்க ஏழையோ பணக்காரங்களோ, உன்னோட அதிகாரத்துக்கு கீழே இருக்கிறவங்களோ மேலே இருக்கிறவங்களோ, உன்னோட உறவுகளோ, உன்னை தேடி வரவங்களோ, யாராக இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து உண்மையான அன்போட அவங்களுக்கு ஏற்ற மரியாதையை கொடுத்து பண்பாக பேசுகிறதுக்கு நமக்கு நம்ம பழகணும். நம்ம பிள்ளைங்களுக்கும் நம்ம வர அடுத்த நம்ம பரம்பரைக்கும் நம்ம அதை சொல்லி கொடுத்து வளர்க்கணும். இது ஒன்று பண்ணிட்டாலே போதும், நமக்கு எந்த பாவமும் வந்து நம்ம கிட்ட சேராதுங்க. முருகன் அருளால் அனைவருக்கும் நல்வாழ்வு அமைய வாழ்த்துக்கள்.